நன்றிங்க. Thank you.
பின்னாடி தள்ளி நில்லுங்க, பேணி. தெரிக்காதப்பா, தெரிக்காத, அவ்வளவுதான் இடம் முன்னாடி தெரிக்காத.
இரண்டாவது முறையாக தூத்துக்குடியிலே வேட்பாளராக நிற்பதற்கு வாய்ப்பளித்த கழக தலைவர் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு என்னுடைய முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வெற்றிக்காக பாடுபட்ட மாவட்ட கழகத்தின் செயலாளர்கள் இருவருக்கும், அதே போல மேயர் அவர்களுக்கும், இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்த வெற்றிக்காக உழைத்திருக்கக்கூடிய அத்தனை பொறுப்பிலே இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கும், முக்கியமாக மகளிர் அணியை சார்ந்த சகோதரிகளுக்கும், இந்த வெற்றிக்காக பாடுபட்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒன்னும் ஆகாது, ஒன்னும் ஆகாது.
அதே போல இந்த தேர்தல் வெற்றிக்காக என்னுடைய தொகுதிக்கு வந்து பிரச்சாரம் செய்திருக்கக்கூடிய அத்தனை தலைவர்கள் அவர்களுக்கும், உதய் அவர் உதயநிதி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மிக முக்கியமாக இரண்டாவது முறையாக எனக்கு வெற்றி வாய்ப்பை அளித்திருக்கக்கூடிய இந்த தூத்துக்குடி தொகுதியின் மக்கள் அத்தனை பேருக்கும் இவ்வளவு பெரிய வெற்றியை எனக்கு வழங்கி இருக்கக்கூடிய அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த தலை தாழ்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிஜேபி வந்து இன்னைக்கு அறுதி பெரும்பான்மை பெறாம இருந்திருக்குது. இது வந்து என்ன நினைக்கிறீங்க?
இந்தியா கூட்டணி அதிக அளவில் வெற்றி பெற்றிருக்கு.
இல்லைங்க, தொடர்ந்து வந்து பாஜகவுக்கு எதிராக ஒரு எண்ணம் இந்த நாட்டிலே உருவாகி கொண்டிருக்கிறது. அவங்க ஆட்சியில இருக்கக்கூடிய அவலங்கள், தொடர்ந்து மக்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலை, இதையெல்லாம் வந்து பிஜேபிக்கு எதிரான ஒரு மனநிலையை உருவாக்கி இருக்கிறது. இன்று மக்கள் அதை தெளிவாக உணர்த்தி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலே வந்து பிஜேபிக்கு இடமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சென்ற முறையை விட இந்த முறை நாற்பது முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் பாண்டிச்சேரி உட்பட நாற்பதிலும் நமக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை, திராவிட முன்னேற்ற கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். இது நிச்சயமாக முதலமைச்சர் அவர்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சிக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வெற்றி, அதே போல பிஜேபிக்கு எதிராக கிடைத்திருக்கக்கூடிய ஒரு தெளிவான வெற்றி.
தமிழகத்தில் பிஜேபி வந்து ஆனால் பதினஞ்சு சதவீதம் வாக்குகள் பெற்றிருக்கு. அதே நேரத்தில் பிஜேபி ஆனால் வருங்காலத்தில் அவங்க எப்படி?
காம்படிட்டர்.
நிச்சயமா இல்லைங்க, வருங்காலம் அப்படிங்கறதெல்லாம் அவங்களுக்கு கிடையாது.
மேடம், இந்த வெற்றி தமிழகத்தில் திமுக கூட்டணி ஆட்சிக்கு தமிழக மக்கள் கொடுத்த அமோக வெற்றி வந்து பாஜக அதிமுகவுக்கு எதிர்ப்பான வெ- வெற்றியா, இல்ல நீங்க தேர்தல் களத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை நம்பி அளித்த வெற்றியா? இந்த வெற்றியின் நிலைப்பாடு எப்படி?
இது எல்லாமே வந்து ஒ- ஒண்ணுதாங்க. அஹ் நான் எங்களுடைய வாக்குறுதிகளை மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், நம்புகிறார்கள்னாலே வந்து எங்க மேல, முதலமைச்சர் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையால் தான். அதே நேரத்திலே எதிர்கட்சிகள்ல மேல இல்லாத ஒரு நம்பிக்கையால் தான் எங்களுக்கு வாக்களிக்கிறார்கள்.